என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமியினுடைய இந்த அற்புதமான வியாழக்கிழமையில் இந்த வராகி என்னை கண்டவுடனேயே என் பிள்ளை உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். என் குழந்தையே, உன்னை தேடி உனக்கான நல்ல வரங்களை அள்ளி கொடுப்பதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றாள் இன்ற வெற்றி வாராகி. என் குழந்தைக்கு இன்று வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சில விஷயங்கள், பல நாட்களாக உனக்கு கிடப்பில் கிடந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து இன்று உன்னுடைய மனதை நிறைவடையச் செய்யப் போகின்றது. என் பிள்ளை, இந்த தாயானவளினுடைய சக்தி இன்று எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கும் என்பது நீ நன்கு உணர்ந்த விஷயம். அதனால் இந்த நல்ல நாளில் நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை மனதிற்குள் நேர்மையோடு செய்துவிடு. நிச்சயமாக உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். என் குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் கொடுத்தால் அது உன் வாழ்க்கையில் உனக்கான நிறைவான விஷயமாக இருக்கும், எப்பொழுது உன் கைகளில் கிடைத்தால் அது உனக்கு நிலைத்திருக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த தாயானவள் அந்த நேரத்தில் அதை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு பதிலாகத்தான் இவை இருக்கப் போகின்றது. என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு எதிராகவே திரும்பி இருப்பதனால் எந்த நேரத்திலுமே உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை குறைந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் நீ எப்பொழுதும் போல நம்பிக்கையில் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் என்ன நடந்தாலும் நம் தாயானவள் நமக்கு உறுதுணையாக இருப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டாலே போதும், எல்லாமும் உனக்கான சாதனைகளாக ஒரு நாள் மாறிவிடும். என் குழந்தையே, இந்த நாளில் நீ என் வாக்கினை கேட்கிறாய் என்பதனை உனக்கு வாழ்க்கையில் கிடைத்த மிக பெரிய பாக்கியம்தான். பஞ்சமி நாளில் வராகி உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் நீ என்னை கண்டுவிட்டால் நிச்சயமாக உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். நீ நினைக்கலாம், அம்மா எல்லோரும் தான் கேட்பார்கள், அப்படியானால் எல்லோருக்குமே இன்று அதிர்ஷ்டமா என்று. என் பிள்ளையை நன்றாக உற்று நோக்கிப்பார். இங்கிருக்கின்ற மனிதர்கள் எத்தனை பேர், அதில் எத்தனை பேர் இந்த வாக்கினை கேட்கிறார்கள் என்று. எத்தனை பேருக்கு நான் நல்லதை நடத்தி கொடுக்கப் போகின்றேனோ, எத்தனை பேரினுடைய வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்திருக்கின்றதோ அவர்கள் கண்களுக்கு மட்டுமே நான் புலப்படுவேன். அத்தனை சுலபமாகவெல்லாம் எல்லோரும் கேட்டுவிடக்கூடிய காரியம் கிடையாது இந்த வராகியினுடைய வாக்கினை.
இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயலை செய்வதற்கு முன்பாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் உன் மனதிற்குள் நீ தெளிவுபடுத்தி கொண்டு அதன் பிறகு செய்யத் தொடங்கு. நாம் எந்த ஒரு தவறான காரியத்தையும் செய்யவில்லை. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்கவில்லை. நம்மால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. யாருடைய வாழ்க்கையிலும் நாம் ஒரு நாளும் தலையிட்டது இல்லை. இனிமேலும் யாருடைய கண்ணீருக்கும் நாம் காரணமாக இருக்கக்கூடாது. இதையெல்லாம் தெளிவில் கொண்டு உண்மையும் நேர்மையும் மனதில் கொண்டு நீ செய்ய தொடங்கு. உன் பக்கம் எந்த ஒரு தவறும் வராதபடி நீ பார்த்துக்கொள். தெரிந்து எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது. அதனால் என் பிள்ளை, இந்த வராகி நான் சொன்னது போல மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொண்டு நல்லபடியாக இன்றைய நாளை நீ தொடங்கு. உன்னோடு இன்று பயணிக்கப் போவது உன் அம்மா நான். இன்று உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கப் போவது உன் வராகி நான். என் மீது நீ கொண்ட அன்பிற்கு உனக்கு பரிசாக இன்று நிச்சயமாக உன் மனதை சந்தோஷப்படுத்துகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகின்றது. யார் சொன்னார்கள் என் பிள்ளை உன் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடும் என்று? அதற்காகத்தானே கண்ணீர் வடித்தாய். என் பிள்ளையே, நான் சொல்கின்றேன், உன் வராகி அம்மா நான் சொல்கின்றேன், உன் வாழ்க்கை நல்லபடியாகத்தான் இருக்கும் என்று. உனக்கான நல்ல நேரம் கை கூடி வரப்போகிறது என்று. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்படியே நடக்கும் என்று. எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீ எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள், நீ சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாமுமே ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான லட்சியத்தை உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தும். மனதிற்குள் எப்பொழுதுமே வைராக்கியத்தோடு இரு. உன்னுடைய வைராக்கியம்தான் உன்னை நீ நினைத்த இலக்கை அடைய வைக்கும். என் பிள்ளையே, ஏனோ தானோவென்று எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாதே. எப்படி செய்தாலும் அதற்காக நீ செலவிடுகின்ற அந்த நேரம் உனக்கு வீணாகிவிடும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்துவிட்டால் என்றென்றுமே உனக்கு மனமகிழ்ச்சி நிறைந்துதான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வராகி வெற்றி செய்தியினை அதிசக்தி வாய்ந்த நாளில் தருகின்றேன். இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் உன்னால் மறக்கவே முடியாததாக இருக்க வேண்டும்.
எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உன் வாழ்க்கை இந்த தாயின் கையில் அழகாக மாறிவிட வேண்டும். அம்மா உன்னுடைய அத்தனை சோதனைகளுக்கும் அத்தனை கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கத்தான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்திருந்தால் என்னை காணும் பொழுதே நம்பிக்கையோடு தான் நீ என்னை காண்பாய். எந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை மேலும் மேலும் போட்டு அழுத்த நினைத்ததோ அந்த நேரத்தில் நீ விழித்து கொண்டாய் என்பது உண்மை. அதனால்தான் இந்த நிலையிலாவது நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அம்மாவினுடைய அறிவுரைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை கொடுத்திருக்கின்றது. நீ தவறான பாதையில் செல்ல நினைத்த போதெல்லாம் நான் உன்னை நல்ல பாதைக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கின்றேன். நல்ல நிலை என்பது என்ன? என் பிள்ளையை மனது அங்கும் இங்கும் அலைபாயாமல் தனக்கான நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நினைப்பது. எந்த ஒரு சூழ்நிலை, அதாவது வாழ்க்கையில் உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, ஒரு நாளும் தவறான பாதையை தேர்ந்தெடுக்காமல் இருப்பது. அப்படி இந்த வாழ்க்கையை உனக்காக நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கான அத்தனையையும் உன் கைகளில் கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். அதுதான் உண்மையும் கூட. தெய்வம் உன்னோடு இருப்பதனால்தான் நீ இந்த நிலையிலாவது இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. என்றோ தவறான விஷயங்களை செய்திருக்க வேண்டிய ஒரு கட்டம் வாழ்க்கையில் வந்தது உண்மை. ஆனால் அந்த கட்டத்தை தாண்டி நீ வந்து விட்டாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையின் மீது அதிகமான அன்பு கொண்டிருக்கின்றாய். நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று என் பிள்ளை மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இவை எல்லாவற்றையும் உனக்கு நிலைத்திருக்க செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எவன் என்ன சொன்னால் என்ன, நம் வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷம் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற அந்த உறுதி நிச்சயமாக உன்னை கரை சேர்க்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறுகின்ற உனக்கு, அதிலும் குறிப்பாக நல்ல நாட்களில் அவர்களை தேடி வந்து உனக்கு ஆசைகளை தருகின்ற பொழுது நிச்சயமாக இது போன்ற விஷயங்கள் எல்லாம் யாருக்கும் கொடுத்து வைத்திருக்காது. ஆனால் என் பிள்ளை உனக்கு இது கொடுத்து வைத்திருக்கிறது என்றால் அதை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரியாக இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். கிடைத்த வாய்ப்பை நழுவ விடாதே. வராகி வாழ்க்கையில் இருக்கின்றாள் எனும் பொழுது நல்லபடியாக ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி செய்து கொண்டே இரு. என் பிள்ளைக்கு எங்கே தயக்கம் வருகின்றதோ அந்த நொடி வஜ்ரகோஷம் என்று என் பிள்ளை சொல்லிக்கொண்டே உன்னுடைய அடுத்த கட்ட வேலைகளை செய்து கொண்டே இரு.
நிச்சயமாக நடக்கின்ற ஒவ்வொன்றும் இனிமேல் இந்த வாழ்க்கையை உனக்கு புதிதாக காண்பித்து கொடுக்கும். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைத்து இனிமேல் புதுவிதமான ஒரு வாழ்க்கையை நீ அனுபவிப்பாய். நடக்கவிருக்கின்ற நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையை உன்னை நினைத்து கூட பார்க்க முடியாத உச்சத்திற்கு அழைத்து சென்றுவிடும். எந்த நிலைக்கு சென்றாலும் வந்த நிலை மறவாமல் இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.